அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் சொல்லி ஆகணும், எங்களுடைய அடுத்த சேனல் CGC Talk Shop 2. இந்த டாக் ஷாப் 2ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா போற டிராவல் vlog எல்லாம் வந்து போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம். நாங்கள் அண்மையில இந்தியாவுக்கு பயணம் செஞ்சிருந்தோம். இந்தியா, தமிழகம், மதுரை, அதுக்கப்புறம் மதுரையில் பல இடங்களுக்கு போயிருந்தோம். அதெல்லாம் கொடுத்துருக்கோம். vlog-ஐ வந்து ட்ரை பண்ணுறவங்க, பார்க்கறதுக்கு விரும்புகிறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை கூட இணைஞ்சிக்கலாம். கீழே லிங்க் இருக்குது, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த சேனலை பார்க்கலாம். இன்னைக்குங்க கொழும்பு பகுதியில் பயங்கர மழை. பயங்கர மழைனா ஒரு விதமான மழை, ஒரு மாதிரி நுவரெலியா மாதிரியே இருந்துச்சு இன்னைக்கு காலையிலேருந்து. என்னன்னா ஃபேனை போட முடியல, கூதலாக இருக்குது, ஆஃப் பண்ண முடியல, சூடாக இருக்குது, அந்த மாதிரியான ஒரு கிளைமேட் வந்து இன்னைக்கு நம்ம நாட்டில், அது கொழும்புல இருந்துச்சு. உங்க ஏரியாவில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இந்த போராட்டம் இதெல்லாம் வந்து இந்த மழைக்குள்ள நடந்திருக்கு. ஒரு சில இடங்கள்ல, 3 இடங்கள்ல வந்து இலங்கையில போராட்டங்களும் வந்து நடந்திருக்கு. அதோட நம்ம நாட்டில் நிலநடுக்கம் வேற பதிவாயிருக்கு. இது என்னடா இது நம்ம நாட்டுக்கு வந்து சோதனை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு திருகோணமலை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 3.9 ரிக்டர் அளவில் பதிவாகி இருக்கு நிலநடுக்கம். திருகோணமலை கடல் பகுதியில இருந்து 60 வடகிழக்கே 60 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூகம்பம் வந்து நிகழ்ந்திருக்கு. பெரிய அளவுல பாதிப்பு கிடையாது. ஆனாலும் திருகோணமலை தோப்பூர் பகுதிகளில் வந்து மூதூர் பகுதிகளில் லைட்டா உணரப்பட்டதாக சொல்றாங்க. வீடியோஸ்னா பார்த்தேன், அந்த அளவுக்கு மக்கள் பெருசா எதுவும் போடலை. பட் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையான விஷயமாக இருக்கு. கடலுக்கு தொழிலுக்காக போறவங்க, மீன் பிடிக்கிறதுக்கு போறவங்க, கடல்ல சுற்றுலாக்காக போறவங்க, ஜஸ்ட் பராக்கு பார்க்கறதுக்கு போய் கடல் வழியில நிப்பீங்க, எல்லாம் போகாதீங்க. சுச்சுவேஷன் ரொம்ப பேடா இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக போங்க அப்படிங்கறத வந்து சொல்லிக்க விரும்புறோம். சரி, இதெல்லாம் இருக்கும் பொழுது இப்போ நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த சிஐடியினர் அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அதிகமாக சொத்து குவிப்பு இருக்கு, நீங்க வந்து ஊழல் பண்ணிருக்கீங்க, கடந்த ஆட்சி காலத்துல வந்து உங்களுக்கு தரப்பட்ட பதவியில நீங்க நிறைய விஷயங்கள், அதாவது காசு அடிச்சிருக்கீங்க. இப்ப ராஜித சேனாரத்ன எல்லாம் வந்து அவர் அமைச்சராக இருக்கிற டைம்ல இந்த கிரிந்தையில இருக்கக்கூடிய மீன்பிடி துறைமுகத்துல மணல் அகழ்விற்காக ஒரு கொரிய நிறுவனத்துக்கு 2.5 கோடிக்கு வந்து கொடுத்திருக்காரு, அதுல அவர் கமிஷன் அடிச்சிருக்காரு அப்படின்னு. இப்போ கெஹலிய ரம்புக்வெல்ல மேல, மஹிந்தானந்த அலுத்கமகே மேல, இப்படி ஒவ்வொரு மினிஸ்டர் மாதிரி ஒவ்வொரு அமைச்சர்கள் மேலே பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பல பேர் உள்ள இருக்காங்க. பல பேர் வந்து பிணையில வெளியே வந்திருக்காங்க. அந்த பிணையில வெளியே வந்தவங்க தான் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க, ராஜித சேனாரத்னன்னு பல பேர் இருக்காங்க. இந்த எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரபலமான ஊடகவியலாளராம், ஆனால் யாருன்னு கரெக்டா தெரியல, அவரோட வீட்டில் அவருடைய மகனுக்கு திருமண வைபவம் நடந்திருக்கு. ஒரு ஹாலில் வந்து நேத்து நைட்டு கிட்டத்தட்ட ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து வந்து சந்திச்சிருக்காங்க. இப்ப இங்க ஒரு கேள்வி இருக்கு, ஏன்பா நம்ம தான் விரோதியா இருந்தாலும் நமக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் எங்கேயாச்சும் காணும் போதும் ஒரு திருமண வீட்டுக்கு வரும்போது அவன் வந்தா நான் வரமாட்டேங்க, மைனியா மைனி வந்தா நான் வரமாட்டேன், மாமாவா மாமா வந்தா நான் வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். நீ வந்தா உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் வந்தா என் வேலையை பார்த்துட்டு போறேன்னா நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு சரி போவோம். அது மாதிரி தான் இந்த ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் எதிர்கட்சி உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து இந்த திருமண வைபவத்துல கலந்துகிட்டு இருக்காங்க. சரிப்பா நீங்க கலந்துக்கிட்டீங்க ஓகே, ஆனா ஏதோ மர்வின் சில்வா எல்லாம் வந்து கலந்துக்கிட்டு விஜித ஹேரத் அவர்களுடைய காதுக்குள்ள ஏதோ சொல்றாரு, தான் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜித ஹேரத் என்னத்தை நினைச்சு சிரிச்சாருன்னு தெரியல, நான் விஷுவலைஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. என்னத்தை நினைச்சு சிரிச்சாருன்னு தெரியல. அடுத்தது நீ தான் வசமா மாட்டிக்கிட்ட, இப்ப வந்து பேசிட்டு இரு, இன்னும் ஒரு 1 வீக் தான் உனக்கு டைம் இருக்கு, அடுத்து நீ உள்ள போகன்ற மாதிரி பேசினாலும் தெரியல. இதுல இப்ப இருக்கக்கூடிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவர்கள், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், அதாவது எதிர்கட்சி சார்பில் ரஞ்சித் மத்தும பண்டார் அவர்கள், கவிந்த ஜெயவர்தன அவர்கள், நாமல் ராஜபக்ஷ அவர்கள், பிணையில வெளியாகி இருக்கிற ராஜித சேனாரத்ன அவர்கள், நான் சொல்றேன் பேரை வாசிக்கிறேன் பாருங்களேன். என்னப்பா நீங்களாம் போனீங்களா? முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள், அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், பிரதி அமைச்சர், இப்போதைய அமைச்சர் வந்து சுனில் வட்டகல அவர்கள், வஜிர அபேவர்தன, கரு ஜெயசூரிய, அஜித் நிவாட் கெப்ரால், முன்னாள் மத்திய வங்கியினுடைய ஆளுநர் ரஞ்சித் மத்தும பண்டார, தயாசிரி ஜெயசேகர, அகில விராஜ் காரியவசம், எரான் விக்ரமரத்ன, காவிந்த ஜெயவர்தன, இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், சரத் ஹேரத், சரித்த ஹேரத், சுசில் பிரேமஜயந்த, ஆசு மாரசிங்க, யோஷித ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, யோஷித ராஜபக்ஷ எல்லாரும் வந்திருந்தாங்க. இதுல என்னன்னா ஒரு மேசையில உட்கார்ந்துருக்காங்க. இதுல ராஜித சேனாரத்ன இருக்காரு, சுனில் வட்டகல இருக்காரு, நம்மளுடைய விஜித ஹேரத் இருக்காரு, பக்கத்துல பல மந்திரிமார்கள் வர்றாங்க, கேஷுவலா பேசுறாங்க. இதுல என்னப்பா நீங்க என்னத்தை தான் சண்டை போட்டாலும் என்ன பண்ணாலும் நாங்க எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு தான் சொல்ல வராங்கன்னு மீம்ஸ் அடிச்சு வேற போட்டிருக்காங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டா நான் என்ன தெரியுமா சொல்வேன், அரசியல் தொடர்பாக 1008 விமர்சனங்கள் இருக்கும், 1008 ஏச்சு பேச்சுக்களும் பேசுவீங்க, நீங்க மேடைகள்ல பேசுவீங்க. ஆனா ஒரு திருமண நிகழ்வு அப்படின்னு வரும்பொழுது எந்த அரசியல்வாதிகளும் முன்னுக்கு முன்னுக்கு சந்திக்கும் பொழுது யாரும் வந்து மூஞ்ச வந்து காட்டிக்கிறது இல்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல யாரு திமுகவுக்கு ரொம்ப எதிராக இருந்தாரு மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் அரசியல்வாதியுமான கமல்ஹாசன் அவர்கள். திமுகவை எவ்வளவு எல்லாம் விமர்சிச்சாரு, ஸ்டாலின் அவர்களை எவ்வளவு எல்லாம் விமர்சிச்சாரு. கடைசியில பார்த்தா இப்ப டிஎம்கேயோட போய் சேர்ந்துகிட்டாரு. சேர்ந்துகிட்டது மாத்திரம் இல்லாம துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவியை பார்த்து கும்பிடு போடுறாரு. அரசியல்னு வந்தா இதெல்லாம் சகஜமப்பா சாதாரணமப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லா நாட்டுலயும் இதான் நடக்கிறது. அப்ப இன்னைக்கு மர்வின் சில்வா எல்லாம் ஜெயில இருந்துட்டு வந்தவர் விஜித ஹேரத் காதுக்குள்ள ஏதோ சொல்றாரு, விஜித ஹேரத்தும் கேட்டுட்டு இருக்காரு. ராஜித சேனாரத்னா அண்மையில பிணையில வந்தவர், 50 நாட்களாக மறைஞ்சு திரிஞ்சவர். அவரை தேடி பிடிச்சி சொத்துக்களை முடக்குங்கன்னு சொல்லிட்டு இலங்கை அரசாங்கம் வந்து உத்தரவிட்டு இருந்தது, நீதிமன்றம் உத்தரவிட்டு இருந்தது. அதெல்லாம் மறந்துட்டு ராஜித சேனாரத்ன கூட சிரிச்சு பேசியிருந்தாரு. ராஜித சேனாரத்னே ரொம்ப உஜாரா இருக்காரு. ஆனா இதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க குழம்பிக்காதீங்க, நான் ஒன்னும் அதை தான் சொல்லுவேன், மக்கள் குழம்பிக்காதீங்க. இது ஒரு சொசைட்டில ஒரு பப்ளிக் டொமைன்ல மீட் பண்ணும் பொழுது சர்வசாதாரணமான விஷயம் தான். இதுக்கு நம்ம அரசுக்கு குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களாம் ஒன்றுக்குள்ள ஒன்று, சுண்டுக்குள்ள தண்ணி, எல்லாம் ஒண்ணு ஆயிட்டீங்க, புட்டும் தேங்காய் பூ மாதிரி ஆயிட்டீங்க, நகமும் சதம் மாதிரி ஆயிட்டீங்க அப்படிலாம் சொல்ல வர வேண்டாம். இது கேஷுவலா நடக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். இந்த வீடியோக்கள், இந்த போட்டோஸ் வந்து அதிகமாக ஷேர் ஆயிட்டு வருது. ஐயோ விஜித ஹேரத் சார் நீங்களா அடுத்த தடவை யாரை உள்ள போட போறீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒண்ணு.
போராட்டம் அப்படி வரும்பொழுது இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் வந்து இன்னைக்கு செஞ்ச போராட்டத்துல பயங்கரமா டிராபிக். அதெல்லாம் ஒருத்தர் வந்து திட்டிட்டு போறாரு, ஏன் அரசாங்கம் நல்லா தானையா போயிட்டு இருக்கு, எதுக்குடா ரோடெல்லாம் மறைச்சி வந்து போராட்டம் கிராட்டம்னு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இந்த இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 கோரிக்கைகளை வந்து முன் வச்சு இவங்க கடந்த 4ஆம் தேதி இந்த போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து பெருசா போயிருக்கு. ஓய்வூதியத்தை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி தான் நிறைய கோரிக்கைகளை முன் வச்சு இவங்க வந்து போராட்டங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு, பொதுவாக மக்கள் பயணம் செய்யறவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. போங்கய்யா அங்கிட்டு போங்கய்யா, சும்மா போயிட்டு இருக்கிற அரசாங்கத்தை பிடிச்சி வம்பு கீழே தெரியும் எதுக்கியா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பொழுதுதான் ஒருத்தர் வந்து திட்டிருக்காரு பாருங்களேன், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நடு ரோட்ல நின்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு வாங்களேன் கொஞ்சம்.
තාම මේගොල්ලන්ට පඩිය හොඳ නැද්ද? පඩිය හොඳට තියෙනවා මේගොල්ලන්ට. ඒ හින්දා මේගොල්ලෝ වැඩ කරන්න දෙන්න එපා. අයින් කරන්න. ඒ ටෙක්නොලොජි ඔක්කොම ඇවිල්ලා තියෙනවා. ඒ මිනිස්සුන්ට වැඩ කරන්න බැරිද? හැමදාම ඊයේ ඉඳලා බලන්න. අපි දවස පඩිය හොයන කට්ටිය.
ඊයේත් එහෙමනේ.
ඔව් ඊයේත් එහෙම අදත් එහෙම. මොකද්ද මේක වෙන්නේ? ගහලා එලවන්න මේගොල්ලෝ.
අප්පකන යන හරියනවනේ.
එයි පොලිසියට පණ කොන්ද පණ නැද්ද? ගහලා එලවන්න. මොකද මේගොල්ලෝ නැත්තම් එයි අපි ජීවත් වෙන්න බැරිද? මේගොල්ලෝ නැත්තම් කට්ටිය ජීවත් වෙන්නේ නැද්ද? ඈ ගහලා එලවන්න පොලිසියට කියලා ගහලා එලවන්න. හැමදාම මෙහෙමයි. මේ ආණ්ඩුව පරණින්න හම්බෙන්නේ නැහැ. ආණ්ඩුව හොඳටම ඉන්නවා. ඔයගොල්ලෝ කන්න වැඩ මෝඩ චුන් දාන්න එපා. CB එකට තියෙන කියන්නම් අපි. හරිද? ඒ හින්දා ඔව් අපි කන්නේ නැද්ද?
තරහා ගියද හොඳටමනේ.
මෙහෙම ඉන්නවා අපි කන්නේ නැද්ද? අයින් වෙන්න නැත්තම් මිනිස්සු ගහලා එලවයි ඔයගොල්ලෝ. මතක තියාගන්න ඕව.
போராட்டம் அப்படின்னு வரும்பொழுது நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் அந்த சைடு போராட்டம். அப்புறம் ரெண்டாவது வந்து நாளைக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய, அதாவது தலைநகரத்தில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி செயலகம் கோல்ஃபேஸ் ஏரியா இருக்கு இல்லையா, அறகலையெல்லாம் நடந்துச்சு. இந்த ஏரியால மன்னார்ல இருந்து பல பேர் வந்து போராட்டம் செய்ய போறாங்களாம். ஏன் அப்படின்னா இந்த மன்னார்ல புதிதாக வந்து காற்றாலை திட்டம் வந்து அமைக்க இருக்காங்களாம். 47வது நாளாக மன்னார்ல வந்து போராடி இருக்காங்க. அரசாங்கம் இதுக்கு எந்தவித ரெஸ்பான்ஸும் கொடுக்காதனால நாளைக்கு ஸ்ட்ரைட்டா என்ன பண்ண போறாங்கன்னா 3 கோரிக்கைகளை முன் வச்சு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக வந்து போராட போறாங்க. என்னன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா மன்னார் மாவட்டத்துல 36 காற்றாலை மின் கோபுரங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கான். இது போதாமைக்கு 14 காற்றாலை மின் கோபுர வேலை திட்டங்கள் வந்து அமைக்க இருக்காங்களாம். இந்த மணல் அகழ்வு, சட்டவிரோதமா மணல் அகழ்வு வந்து ஈடுபட்டு அரசாங்கமும் அதுல வந்து சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு, இதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா 3 கோரிக்கைகளை முன் வச்சு 47 நாட்களாக போராடி பார்த்தாங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால ஸ்ட்ரைட்டா நாளைக்கு வர போறாங்களா. இதுல தமிழ் மக்கள் மாத்திரம் கிடையாது, மன்னார் மாவட்ட மக்கள் மாத்திரம் கிடையாது, கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு சிலவர்களும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு போராட்டம் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில திருகோணமலையை சேர்ந்த முத்துநகர் விவசாயிகள் வந்து அவங்களும் வந்து சில சில கோரிக்கைகளை முன் வச்சு ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்பாக ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து கொஞ்சம் விவசாயிகள் வந்து அவங்களுடைய இடங்களை வந்து வெளிநாட்டுல உள்ள முதலீடு செய்யறவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அந்த பிரச்சனை வேற.
அவங்களும் தொடர்ந்து போராட்டங்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த பிக்சர்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். போராட்டங்கள் அங்கே இங்க ஒரு சில இடங்கள்ல வந்து நடந்துட்டு தான் இருக்கு, ஆனா பெரிய அளவுல பேசப்படலை. இதுக்கு இடையில தான் நம்ம நாட்டுல இப்போ பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி உறுப்பினர்கள், எதிர்கட்சி உறுப்பினர்கள், ஜனாதிபதி இவங்களுடைய சொத்து விவரங்கள் எல்லாம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான். அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான சொத்து மற்றும் பொறுப்புகளை லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த வகையில ஜனாதிபதி AKD அவர்கள், பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள், நம்மளுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, நலிந்த ஜெயதிசா அவர்கள், சுனில் வட்டகல் அவர்கள், இப்படி பல பேரினுடைய சொத்து விவரங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதோட எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொத்து விவரங்களை வந்து கொடுக்கல, சமர்ப்பிக்கல. அதனால அவரோட சொத்து விவரங்கள் தெரியாது. அப்படி பார்க்கும் பொழுது இலங்கை ஜனாதிபதி AKDயினுடைய முழு சொத்து விவரம் வந்து பாத்தீங்கன்னா 5,75,02,435 ரூபா தானா, 5 கோடி தான் ஜஸ்ட் பார்க்கும்போது. அதாவது AKDயினுடைய காணி மற்றும் வீடுகள் வந்து 40 மில்லியனா, தங்க நகைகள் 11,25,000, வாகனங்கள் 15 மில்லியன் பெறுமதி, வங்கி கணக்குகள்ல அவர் எவ்வளவு வச்சிருக்காருன்னா 13,77,435 ரூபாய் ஜனாதிபதி வந்து வச்சிருக்காராம். ஹரிணி அமரசூரிய அவர்களுடைய மொத்த சொத்து வந்து 2 கோடி 70 லட்சம், ஜனாதிபதியை விட கொஞ்சம் குறைவு தான். ஹரிணி அவர்களுடைய காணி மற்றும் வீடுகளுடைய பெறுமதி 1,05,55,615 ரூபா. தங்க நகைகள் 70 லட்சம், அதாவது 7 மில்லியனுக்கு தங்க நகைகள் வச்சிருக்காங்க பிரதமர். ஆனா கையில காதுல எதுவுமே போட்டு வர மாட்டேங்கிறாங்க, ரொம்ப சிம்பிளா வந்துட்டு போறாங்க. இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க 68,42,000 சச்சம். வங்கி கணக்குகளில் உள்ள பணம் 40,82,302 ரூபா. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடியே 70 லட்சம். இப்படி நாமல் ராஜபக்ஷ, பிமல் ரத்நாயக்க, நலிந்த ஜெயதிசா அவர்களுடைய சொத்து விவரங்கள் நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. இப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த கவர்மெண்ட்ல மிகப்பெரிய ஒரு அமைச்சர், வர்த்தக அமைச்சரான வசந்த சமரசிங்க, இவரும் வந்து அனுராதபுரம் தான், இவரும் ஜனாதிபதி அவர்கள் இருந்த ஊர் தான் தம்புத்தேகம தான். தம்புத்தேகம காமினி வித்யாலயத்துலாம் படிச்சிருக்காரு. இப்ப இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. என்னன்னா விசாரிக்கிறாங்கன்னா இவரை பத்தி விமர்சனங்கள் வருது. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 275 மில்லியன் ரூபாய். எப்படி இவருக்கு மட்டும் இவ்வளவு சொத்து வந்தது அப்படிங்கிற மாதிரி இப்ப மிகப்பெரிய விமர்சனம் வந்து போயிட்டு இருக்கு. இது மாத்திரம் இல்லாம சுனில் வட்டகல் அவர்களுக்கும் ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும், சுனில் வட்டகல் அவர்கள் இப்ப ரீசெண்டா திறந்தாங்க இல்லையா மிகப்பெரிய ஒரு சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ், அதுல ஏதோ அவருக்கு ஏதோ எடுத்து வச்சிருக்காரு, இடம் எடுத்து வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனா வசந்த சமரசிங் அவர்களுடைய சொத்து வந்து எல்லாரையும் விட அதிகமாக இருக்கு ஆளும் தரப்புல. எப்படி இந்த சொத்துக்கள் வந்ததுன்னு பார்க்கும்போது வசந்த சமரசிங்க ஒரு நேர்காணல்ல சொன்னது என்னன்னா, நான் வந்து சாதாரணமாக தம்புத்தேகம ஸ்கூலில் தான் படித்தேன். ஓ லெவல் படித்ததுக்கப்புறம் இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து திரும்ப எங்கேயோ ஒர்க் பண்ணாராம். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் கூட ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இப்போ மீம்ஸ் எல்லாம் அடிக்கிறாங்க எப்படின்னா, ஆரம்பத்துலேருந்தே வசந்த சமரசிங்க அவர்கள்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்னா ட்ரெயினில் ஏன் அவர் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மீம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. நான் சைடில் காமிக்கிறேன் பாருங்க. அதோட வசந்த சமரசிங்க அவர்களுடைய சொத்துக்களுடைய இதை பாருங்க.
வணிக கட்டிடங்கள், அவருக்குன்னு நிறைய கடைகள் இருக்கு போல, 23 கோடியே 50 லட்சம். காணி மற்றும் வீடுகள் 1 கோடிக்கு இருக்கான். சூரிய மின்கல கட்டமைப்பு, அவர் வீட்டுல சோலார் பேனல் தான் போட்டிருக்காரு போல, 65 லட்சம். வாகனங்கள் 1 கோடி 50 லட்சத்துக்கு இருக்கு. தங்க நகைகள் 45,50,000 ரூபாய்க்கு இருக்கு. வங்கி கணக்கில் உள்ள பணம் 31,53,850 ரூபா. LOLCல பங்குகள் இருக்கு 21,000. வருடாந்த வருமானம் 15 மில்லியன் 3 லட்சம். மொத்த சாரி டிஜிட்டல் பணம் வந்து 13,000 USD, 13,000 அமெரிக்க டாலர்கள். மொத்த சொத்து 275 மில்லியன். இது எப்படி வந்தது அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு தான் அவங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒரு MP வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வசந்த சமரசிங்க அவர்கள் கிட்ட ஆரம்பத்துல இருந்தே காசு இருக்குங்க, அவரை பத்தி தேவையில்லாம விமர்சிக்காதீங்க. அந்த நேரத்துல நாங்க யூனிவர்சிட்டியில வந்து படிக்கும்போது வசந்த சமரசிங்க அவர்கள் எங்களுக்கு நிறைய செலவு பண்ணுவாரு, எங்களுக்கு அவரு வாங்குற ஆடைகளை தான் நாங்க யூஸ் பண்ணுவோம், எங்களுக்கு தேவையானதெல்லாம் அவர் வாங்கி கொடுப்பாரு. கேம்பஸ் கேன்டீனுக்கு போனோம்னா அவரே தான் வந்து எங்களுக்கு சேர்த்து சாப்பிட்டதுக்கு காசு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ரத்னசிறி வந்து சொல்லியிருக்காரு. விமர்சிக்காதீங்க. இப்ப அரசியலுக்கு வந்ததுனால எப்படி அவர்கிட்ட வந்து இப்போ இங்க மூலமா உழைச்சிருப்பாரு. இப்போ இன்னொரு மீட்டிங்ல வசந்த சமரசிங்க சொன்னது, நாங்க மீட்டிங் போகும்போது அவங்க தான் எங்களுக்கு பெட்ரோல்லாம் போட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அப்படிலாம் இருந்த மனுஷன் ட்ரெயின்ல பிசினஸ் பண்ணவர், ஜனாதிபதி கூட ட்ரெயின்ல தான் பிசினஸ் பண்ணாங்க. அவர்கிட்ட எப்படி பணம் வந்து குறவா தானே இருக்கு, நீங்க எங்க இருந்து வந்தீங்க, உங்களுக்கு எப்படி பணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வசந்த சமரசிங்க அவர்களை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க சில நெட்டிசன்ஸ். அது மாத்திரம் இல்லாம நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய சொத்து விவரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நான் சைட்ல உங்களுக்கு காமிக்கிறேன். நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து தேவையில்லாத எந்த சொத்துக்களையும் ஈட்டல, எங்களுடைய மனைவியே வந்து கொஞ்சம் பணக்கார ஆள் தான், அது மாதிரி அவர் சமாளிச்சு விட்டுருக்காரு. சொத்து உள்ளவங்க சொல்லவா போறாங்க? இப்போ ஜனாதிபதி கிட்ட 5 கோடி பெறுமதியான சொத்து இருந்தாலும் அவர் 25 வருஷத்துக்கு மேலாக பார்லிமெண்ட்ல இருக்காரு. சேர்த்து வச்ச காசா இருக்கலாம், அந்த காசை வச்சு இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம். நிறைய பேர் வந்து முதலீடு பண்ணுவாங்க. காசு கொட்டி கிடக்கும் பொழுது காசை வச்சிட்டு இருக்க மாட்டாங்க. நிஜமான ஒரு பிசினஸ் மேன் என்ன பண்ணுவான்னா பாலிடிக்ஸை தாண்டி அதை இன்வெஸ்ட் பண்ணுவான். இன்வெஸ்ட் பண்ணா டபுள் மடங்கு ஆக்கும். காசை பேங்க்ல அக்கௌண்ட்ல போட்டு வச்சா வட்டி மட்டும் தான் வரும். சிலவங்க அந்த வட்டியை பார்ப்பாங்க இல்லையா? சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காசை பேங்க்ல போடாம ஏதாச்சும் ஒரு பிசினஸ்ல போடுவாங்க, அது ட்ரிபிள் மடங்கு அப்படியே பெருகி வரும். அப்படியே சில நேரம் வசந்த சமரசிங்க செஞ்சிருக்கலாம், விமர்சிக்காதீங்க அப்படிங்கறதான் மிகப்பெரிய இதுவாக போயிட்டு இருக்கு. இன்னும் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி, கவர்மெண்ட் போற மாதிரி போயிட்டு இருக்கட்டுங்க. இதுல நம்ம ஏதோ வேற பிரச்சனை பண்ணிட்டு ஏற்கனவே மழை பெஞ்சிட்டு இருக்கு, இந்த வருஷமும் முடிய போகுது. ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. ஹைவே வந்து திரும்ப கட்டுமான பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்ட ஹைவே வேலைகளை திரும்ப ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காரு. பஸ் ஸ்டாண்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, புகையிரத நிலையத்தை வந்து ரினியூ பண்ண போறாரு, புதுப்பித்தல் செய்ய போறாரு. ஒன்னொன்னா இப்பதானே பண்ணிட்டு வராரு. சத்தி இருங்களேன், பொறுமையா இருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நாளைக்கு என்ன நடக்கும்னு பார்க்கலாம். இவ்வளவுதான் நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா லாஸ்டா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். வசந்த சமரசிங்க பணக்காரர் தான், சரி, அவர் நியாயமா சம்பாரிச்சிருப்பாரு நீங்க நம்புறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.